வணக்கம். கடவுள் யார்? கடவுள் எங்கே இருக்கிறாரு? மனிதர்கள் கடவுளை பார்த்தாங்களா? கடவுள் எந்த வடிவத்தில் இருக்கிறாரு? கடவுளுன்னு சொன்னால் பயம் வரணும், பக்தி வரணுன்றதுக்காக மனிதர்களே கடவுளுக்கு பல வடிவங்களை கொடுக்குறாங்க. ஆக மனிதர்கள் கடவுளை பல வடிவங்களில் பார்க்குறாங்க. ஆனால் கடவுள் மனிதர்களை பார்க்குறாரா? கடவுள் உலகத்தை பார்க்குறாரா? பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். ஒரு ஊரில் ஒரு பக்திமான் இருந்தார். அவர் போகாத கோயில்களே இல்லை, அவர் தரிசிக்காத தெய்வங்களே இல்லை. நான் மனுஷனை நம்ப மாட்டேன், கடவுளை மட்டும்தான் நம்புவேன்றது அவருடைய கொள்கை. அவர் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போனார்னா ஒருத்தன் ஓடி வந்து, ஐயா தூரத்துலேருந்து வரேன், பர்ஸை தொலைச்சிட்டேன், ஊருக்கு போகிறதுக்கு பஸ் பேர் இல்லை, ஒரு ஐம்பது ரூபா கொடுங்கன்னு கேட்டால், ஏண்டா இந்த மாதிரி எத்தனை பேர் கிளம்பியிருக்கீங்க, ஏமாற்றி பிழைக்கிறதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு அதட்டுவார். என்கிட்ட காசு இல்லை போடான்னு அதட்டுவார். உடனே ஒருத்தர் சாமி வேஷம் போட்டுட்டு ஒரு உண்டியல் எடுத்துகிட்டு வந்து ஐயான்னு சொன்னால் போதும், உடனே பாக்கெட்லேருந்து நூறுரூபா எடுத்து உண்டியில் போட்டுருவார். அவ்வளவு கடவுள் பக்தியும் கடவுள் நம்பிக்கையும் உள்ளவர். அவர் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஆறு ஓடுது. அதில் சீராக தண்ணி போய்கிட்டு இருக்குது. வழக்கமாக போகிற மாதிரி காலையில் இவர் ஆற்றை கடக்கிற தரப்பால வழியாக வாக்கிங் போயிட்டுருக்கிறாரு. திடீர்னு வெள்ளம் வந்து இவரை அடிச்சிட்டு போயிடுது. கடவுளே என்னை காப்பாற்று, கடவுளே என்னை காப்பாற்றுன்னு கத்திக்கிட்டே மிதந்துட்டு போகிறாரு. அவருக்கு ஒரு மரக்கிளை தட்டுப்படுது. அந்த மரக்கிளையை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு மிதக்கிறாரு. வெள்ளத்தை வேடிக்கை பார்க்க வந்தவங்க யாரோ வெள்ளத்தில் மாட்டி தவிச்சிட்டு இருக்கிறாங்க, அவங்கள காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணுறாங்க. ஒரு பஸ் டியூப்பில் காற்று நிரப்பி நீளமான கயிற்றுல கட்டி அவர்கிட்ட போகிற மாதிரி தண்ணியில் விட்டு அனுப்புகிறாங்க. அந்த பஸ் டியூப் அவர்கிட்ட போகுது. ஐயா அந்த டியூப் மேலே ஏறிங்க, அதில் ஏறுங்க அப்படின்னு ஜனங்களாம் கத்துறாங்க. அவருக்கு கேட்காதுன்னு சொல்லி மைக் செட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவர், நீங்கள் என்னடா என்னை காப்பாற்றுறது, கடவுள் என்னை காப்பாற்றுவார், கடவுள் என்னை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி அவர் அதில் ஏற மறுக்கிறாரு. ஆனாலும் ஜனங்க இவரை எப்படியாவது காப்பாற்றி ஆகணுன்ற ஆதங்கத்தோட அரசு அதிகாரிகளுக்கு தெரிவித்து ஹெலிகாப்டர் வர வைக்கிறாங்க. ஹெலிகாப்டர் அவர்கிட்ட போகுது. ஹெலிகாப்டரில் இருக்கிறவங்க ஹெலிகாப்டரில் ஏறுங்க ஏறுங்க அப்படின்னு கை கொடுக்குறாங்க. ஆனால் அவர், நீங்கள் என்னடா காப்பாற்றுறது என்ன, கடவுள் என்ன காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவர் பிடிச்சிட்டு இருந்த அந்த மரக்கிளை முறிஞ்சி வெள்ளம் அவரை புரட்டி போட்டு சுழலில் மாட்டி அவர் காணாமல் போயிடுறாரு. காணாமல் போனவர் காணாமல் போனவரோட ஆத்மா கடவுள்கிட்ட போகுது. அவர் கடவுளை பார்த்து, கடவுளே என்னை கைவிட்டுட்டீங்களே, கடவுளே என்னை காப்பாற்று, கடவுளே என்னை காப்பாற்றுன்னு கதறன்னே, இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கடவுள், கடவுளே நீ குறை சொல்கிறியா? உன்னை காப்பாற்றுறதுக்காக நான் ரெண்டு முறை உங்ககிட்ட வந்தேன், ஆனால் நீ என்னை அவமதிச்சிட்ட, உதாசீனப்படுத்திட்ட.
அப்படி சொன்ன உடனே, என்ன கடவுளே, நீங்கள் எப்போ ரெண்டு முறை வந்தீங்க, நீங்கள் வரவே இல்லையே, என்னை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் வரவே இல்லையே அப்படின்னு அடித்து சொல்கிறாரு. அதுக்கு கடவுள், உன்னை காப்பாற்றணுன்றதுக்காக பஸ் டியூப்பை கயிறில் கட்டி உங்ககிட்ட விட்டு பஸ் டியூப்பில் ஏறிக்க ஏறிக்கன்னு கத்துனாங்களே, அது அவங்க கத்தலை, நான் கத்துனேன். ஹெலிகாப்டரில் ஏறுங்க ஏறுங்கன்னு சொல்லி கெஞ்சினாங்களே, அது அவங்க கெஞ்சலை, நான் கெஞ்சினேன். ஆனால் என்ன நீ உதாசீனப்படுத்திட்ட, அவமதிச்சிட்ட, என் பேச்சை கேட்கல. கடவுள் பக்தி உனக்கு இருக்குது, கடவுள் மேலே இவ்வளோ பக்தியும் நம்பிக்கையும் கொண்ட உனக்கு அந்த கடவுள் பற்றி உனக்கு சரியான புரிதல் இல்லை அப்படின்னு சொல்லி அவரை சகல ஆத்மாக்களோட தள்ளி விட்டுட்டார். ஆமாங்க, கடவுள் எப்பவும் நேரில் வரமாட்டார், மனுஷர் வடிவத்தில் தான் வருவார். கடவுள் பேரை சொல்லி மனுஷனை புறக்கணிக்கிறது, புறந்தள்ளுறது, உதாசீனப்படுத்துறது, இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது அந்த கடவுளையே நீங்கள் புறக்கணிக்கிறீங்க, புறந்தள்ளுறீங்க, உதாசீனப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். அதனால் கடவுளை நம்புகிறவங்க மனுஷனையும் மதிக்கணுங்க. நம்ம எவ்வளோ தான் கடவுள் மேலே பக்தி கொண்டிருந்தாலும் மனுஷனை மதிக்கலனா அந்த பக்தியால் எந்த ஒரு பலனும் இல்லைங்க. Bye, all the best.